Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 44 inch straight cut blouse தான் பார்க்க போகிறோம். இதில் மெயினாக வந்து straight cut blouse வேணும், பட் ஆனால் கப் ஷேப் எடுப்பாக தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வந்து மெயினாகவே வந்து straight cut blouse போடுவோம். பட் ஆனால் ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ்லையும் கப் ஷேப் தெரியணும் அப்படின்றவங்களுக்காக தான் அது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நான் வந்து 44 இன்ச்சஸை வந்து 4ஆல் டிவைட் பண்ணி 11 இன்ச்சஸ் அப்படின்றப்ப 11 இன்ச்சுக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி 11 + 1.5 இன்ச் தையலுக்காக சேர்த்து 13.5 இன்ச்சு வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். கீழே வந்து நாம் மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 15 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக ஷோல்டர் ஜாயினிங்காக சேர்த்துருக்கேன். ஸோ 15.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஹாஃப் இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங் ப்ளஸ் 15 இன்ச்சு தையல், ப்ளவுஸ் ஹைட் வந்து 15 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் வந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 3 இன்ச்சு நம்ம இவங்களுக்கு வந்து பாடி சைஸ் பெருசாக இருக்கிறதுனால இவங்களோட கழுத்து அகலம் வந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ பேக் நெக்கு வந்து 9 இன்ச்சு. நம்ம எப்போதும் ப்ளவுஸ் மார்க் பண்ணுற மாதிரி தான் பேக் சைட் மார்க் பண்ணி ரவுண்ட் நெக்குங்கிறதுனால சிடியை வச்சே நான் வந்து ரவுண்ட் நெக் வரைஞ்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதே 3.25 இன்ச்சில் வந்து மறுபடியும் ஒரு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஆம்கோல் ரவுண்ட் மார்க் பண்ணும்போதும் சில பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். 6.5 இன்ச்சு இவங்களோட ஆம்கோல் ஹைட்டு வந்து 6.5 இன்ச்சு, ஷோல்டர் ஜாயினிங்கோட சேர்த்து 6.5 இன்ச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் சொன்னோம் இல்லையா 11 இன்ச்சுன்னு. ஸோ செஸ்ட் ரவுண்ட் வந்து 11 இன்ச்சில் மார்க்கிங் ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ அதே இதை வந்து கீழேயும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 11 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக சேர்த்து இப்போ இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த லைன் வந்து கீழே வந்து இடுப்பு அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம், அதனால் ப்ராப்ளம் இல்லை. நம்ம அந்த டாட்டு பிடிப்போம் இல்லையா கீழே இடுப்புக்கிட்ட, அதை பிடிச்சிட்டு ஸோ இப்போ ஆம்கோல் ரவுண்ட் வந்து சிடியை வச்சு ட்ரா பண்ணிட்டு செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது நமக்கு வந்து 10 இன்ச்சு தான் வருது. நமக்கு வந்து இவங்களோட ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 10.5 இன்ச்சு, ஆனால் இங்கே வர்றது 10 இன்ச்சு தான் வருது. நமக்கு 10.5 இன்ச்சு வேணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், அரை இன்ச்சு வந்து கீழே மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து செஸ்ட் ரவுண்டில் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை. இப்போ நான் செஸ்ட் ரவுண்டு அரை இன்ச்சு கூட்டினேனாலும் எனக்கு வந்து கரெக்டான ஆம்கோல் கிடைக்கும். பட் ஆனால் நான் வந்து ஆம்கோல் ஹைட்டை தான் கூட்டுறேன். ஆம்கோல் ஹைட்டை கூட்டினா மட்டும்தான் அந்த வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைக்கும், இல்லைன்னா லூஸ் கொடுத்துரும். ஸோ அதனால் ஆம்கோல் ஹைட்டில் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ 10.5 இன்ச்சு எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ இப்போது ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துறேன். நான் வந்து இது நார்மல் ப்ளவுஸுன்றதுனால கழுத்தையும் சேர்த்து கட் பண்ணிட்டேன். லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா கழுத்து கட் பண்ண மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போது பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நாச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன் ரெண்டு இடத்துலையும். அந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டது, செஸ்ட் ரவுண்ட், இது ரெண்டுலையும் நாச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் எல்லாம் எப்போதுமே பண்ணுறது பேக் பார்ட் கட் பண்ணுவோம், அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட். நம்ம கிளாத் வந்து நமக்கு பத்தாது, ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க, ஆனால் கிளாத் வந்து கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு கிராஸ் கட் ப்ளவுஸ் போட்ட ஃபீல் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு கப் ஷேப் மட்டும்தான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதை எப்படி இப்போது அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது நான் பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே கீழ் பகுதி இருக்கு இல்லையா, அந்த கீழ் பகுதியை ஸ்ட்ரைட்டாக அதே அளவில் நம்ம 13.5 இன்ச்சு வச்சுருந்தோம் மேலே. ஸோ அதே மாதிரி 13.5 இன்ச்சுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இதையும் விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் போடுறேன் பாருங்கள். பேக் பார்ட் இந்த இடத்துல கட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே உள்டாவாக திருப்பி கீழே போடணும். ஓகேங்களா? இப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு போடுறதுக்கு பொசிஷன் தெரியணுன்றதுக்காக அந்த மாதிரி போட்டு காமிச்சேன். அப்படியே திருப்பி போடணும். நம்ம ட்ரா பண்ணுறது எதுவுமே தெரியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே திருப்பி இருக்கும், நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறது தெரியாது. ஜஸ்ட் ஒரு டேப் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் விழுந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த ஓரத்தில் ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண இடத்த எல்லாத்தையும் நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது மார்க் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. செஸ்ட் ரவுண்டையும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கீழ் பகுதி நம்ம மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அது வந்து ஸ்ட்ரைட் கட் தான், நான் ஸ்ட்ரைட்டாக தான் வரப்போகுது. ஸோ ஆம்கோல் ரவுண்டையும் முன்கழுத்து உயரத்தையும் மட்டும் நம்ம மார்க் பண்ணால் போதும். மேலே ஷோல்டர் ஜாயினிங்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து ஆம்கோல் ரவுண்டு வரைவோம் இல்லையா, ஆம்கோல் ரவுண்டு உள்பக்க வளைவு குடஞ்சி எடுப்போம்ல, அதுக்காக நான் எல் ஷேப்பில் போட்டிருக்கேன். அதே மாதிரி முன்கழுத்து பின்கழுத்து வந்து நம்ம 9 இன்ச்சு வச்சுருந்தோம். இப்போ முன்கழுத்து வந்து இவங்களுக்கு 7 இன்ச்சு. ஸோ அந்த 7 இன்ச்சில் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ 7 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஸோ இதையும் சிடி வச்சு தான் ட்ரா பண்ண போகிறோம். முன்கழுத்து வந்து ரவுண்ட் நெக்குங்கிறதுனால நான் சிடி வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து முன்கழுத்து, அதாவது முன்பக்க உயரம், ஃப்ரண்ட் செஸ்ட் ரவுண்ட், அதாவது ஃபுல் முன்பக்க உயரம் வந்து 14.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் அதனால் பஸ்ட்டு வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் 14.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் 14 இன்ச்சு அதிகம் தான், 14.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 14.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ முன்பக்க உயரம் வந்து 14.5 இன்ச்சு. ஏன்னா இது வந்து ஸ்ட்ரைட் கட்டு, பட் ஆனால் நமக்கு வந்து கப் ஷேப் ஷார்ப்பாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதையும் மார்க் பண்ணிட்டேன். கழுத்து பக்கம், அதாவது முன்கழுத்து பக்கம் வந்து நம்ம கொக்கி பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக விடுவோம்ல, அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் 3 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து முன் கழுத்து வந்து ஷேப்பாக கிடைக்கும், இல்லைனா வி ஷேப்பில் கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் மறுபடியும் 3 இன்ச்சில் மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் போட்டு எடுத்து யூனெக்கு வரைஞ்சிக்கிறேன்.
ஸோ இப்போ முன்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு. அதாவது முன்பக்கம்ன்றது என்னென்னா கொக்கி பக்கம். கொக்கி பக்கம் வந்து 4.5 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து மொத்தமாக 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த சைடு முன்பக்க சைடு வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த பக்கம் 4.5 ப்ளஸ் 1 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதிலேருந்து 3 இன்ச்சு நம்ம கீழே டாட்டு பிடிப்போம் இல்லையா, பெரிய டாட்டு, அந்த பெரிய டாட் வந்து 3 ப்ளஸ் 1.5 1.5 இன்ச்சு. நெக்ஸ்ட் வந்து பெரிய டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சில் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து மேக்ஸிமம் கரெக்டாக எல்லாருக்குமே இதே அளவு தான் இருக்கும். அந்த 3 இன்ச்சு வந்து மேக்ஸிமம் 3 3.5 வரைக்கும் போகும். ஸோ அந்த 3.5 வரைக்கும் போனால் போதும். அதுக்கு மேலே நம்ம ரொம்ப இதாக கொண்டு போனோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ 3 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ 3 இன்ச்சில் வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சு. இப்போது இந்த கொக்கி பக்கத்துக்கும் இந்த 3 சைடு இருக்கு இல்லையா, இதையும் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் ட்ரையாங்கிள் ஷேப் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எந்த இடத்துல அந்த டாட்டு பிடிக்க போகிறோமோ அதையும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஸ்ட்ரைட் கட்லையும் உங்களுக்கு கப் ஷேப் கிடைக்கணுன்றதுக்காக தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது வந்து 5.5 இன்ச் இருந்துச்சு. 5.5ல் பாதி, அதாவது பாதியில் வச்சு நம்ம வந்து சென்டர் டாட் பிடிக்கணும். கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டை வந்து 5.5ல் பாதி வச்சு பிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து கப் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். அதே இது வந்து அந்த பெரிய டாட்டுக்கும் அந்த நடுவில் இருக்கிற சென்டர் டாட்டு, அந்த சென்டர் டாட்டுக்கும் கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து டிஸ்டன்ஸ், அந்த டிஸ்டன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் நெருக்கி கொண்டு வர கொண்டு வர கப் ஷேப் ஷார்ப்பாக கிடைக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து ஸ்ட்ரைட் கட்டில் இருந்தாலும் கொஞ்சம் பஸ்ட்டு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸை கூட வைங்க. அந்த டிஸ்டன்ஸை பொறுத்து தான் நம்மளுக்கு ஷார்ப்பாக கிடைக்குதா இல்லை தள்ளி கிடைக்குதான்றது இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ்லையும் உங்களுக்கு வந்து ஷார்ப்பான பஸ்ட்டு வந்து கொண்டு வர முடியும். ஸோ இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாச்சஸ் போட வேண்டிய இடத்துல போட்டு எடுத்துட்டேன். அந்த பேலன்ஸ் இருக்கு இல்லையா இந்த இடம், இதுதான் வந்து பட்டி கட் பண்ணுறதுக்கான கிளாத்து. ஸோ இந்த கிளாத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பட்டி கட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது கரெக்டாக கிளாத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்தெந்த இடத்துல எதை கட் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து கிளாத் பத்தலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ண சொல்கிறது. நீங்கள் பட்டியை வேறு எங்கேயாவது கட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாத் பத்தாமல் போயிடும். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு கிளாத் பத்தாது. ஒருவேளை அது உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னா துணி வந்து கம்மியான அளவில் கொடுத்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ண சொன்னாங்கன்னா பெஸ்ட். இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பத்தும். ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட், 1 மீட்ரு கொடுக்க வேண்டிய இடத்துல 90 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளால் கட் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து பட்டி கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பேக் பார்ட்டை அப்படியே ஃப்ரண்ட் பார்ட் மேலே லே பண்ணுறேன். ஃப்ரண்ட் பார்ட் மேலே அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து எப்போதுமே ஃபஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம் கண்டுபிடிப்போம் இல்லையா? அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு கொக்கி பக்கத்துலேருந்து, கொக்கி பக்கத்துக்கு கட் பண்ணியிருக்கோம்ல அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில், அந்த இடத்துலேருந்து வச்சு மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு நாச் போட்டிருக்கோம்ல அந்த பெரிய டாட்டுக்கு, அதில் வச்சு பார்க்கணும். அதே அளவை அடுத்த நாச்சில் வச்சுட்டு அடுத்து எண்டு வரைக்கும் கொண்டு போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 11 இன்ச்சு வந்துச்சு எனக்கு. இப்போ இதில் கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். இதில் வந்து கரெக்டான அளவு வேணுன்றதுனால ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த லைன் வந்து நம்ம மார்ஜின் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை உங்கள் எனக்கு கரெக்டாக இருக்குது பிசுறு இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் லைன் போட்டு தான் எடுத்திருக்கேன். 11.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 11 இன்ச்சு அதில் இருந்தது. நான் ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சில் நம்ம வந்து தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா ப்ளவுஸ்லேயே, ஸோ அந்த மெஷர்மெண்ட்டை நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த 1.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பட்டி கட் பண்ணும்போது உங்களுக்கு பட்டி வந்து உயரம் கம்மியாக வருது. சில பேர் வந்து பட்டி கம்மியான சைஸில் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது பட்டி கம்மியாக வராது. ஸோ இப்போ இந்த கொக்கி பக்கம் பட்டியோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா 3.25 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அதில் பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சு வந்துச்சு. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து லாஸ்ட் எண்டில் பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச்சு வந்துச்சு. ஸோ இதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்ட்ரைட் லைனில் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதை ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கீழே வந்து ஒரு லைட்டாக பெண்டு கொடுங்க. ரொம்ப வளைச்சி எடுத்துடாதீங்க, லைட்டாக யூ ஷேப்பில் அப்படியே வளைச்சி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் பட்டி கட் பண்ணுறதுல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்டி உங்களுக்கு வந்து சின்னமாக வராது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பட்டி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டியும் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவு, அந்த சைடில் இருந்துச்சு பார்த்தீங்களா கிளாத்து, அந்த கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேலன்ஸ் இருக்கிறது வந்து உங்களுக்கு கிராஸ், கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இதை நாலாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபோல்டு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட செஸ்ட் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இப்போ இவங்களோட ஸ்லீவுக்கு கீழே வந்து நம்ம 1 இன்ச் மார்க் பண்ணுவோம்ல தையலுக்காக. ஸோ அந்த 1 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கோங்க கிளாத் இருந்துச்சுன்னா. இப்போ ப்ளவுஸ் ஸ்லீவு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச்சு, அதாவது 7.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கேன். அப்புறம் அதோட 3 இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த 3 இன்ச் லைன் வந்து வளைவு வரைகிறதுக்காக தான். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து செஸ்ட் ஆம்கோல் ரவுண்டு வந்து 10.5 இன்ச்சு. நமக்கு வந்து 10.5 இன்ச்சு இல்லைன்றப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து உள்ளார வச்சுட்டு ஒரு சைடு மட்டும் நீங்கள் வந்து கிளாத்தை ஆட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஆட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான். ஸோ அதனால் நான் ஒரு பக்கம் ஆட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத பார்த்திங்க அப்படின்னா 10 இன்ச்சு தான் வருது. ஸோ லைட்டாக மறுபடியும் இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ செக் பண்ணி பார்த்தோன்னா 10.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஸோ கிராஸில் போய்ட்டு 10.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 2 இன்ச்சு வரைக்கும் நான் ஸ்ட்ரைட்டாக வரணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது தான் வளைவு வரும். ஸோ அதுக்கு அடுத்து அதே மாதிரி அப்படியே வளைஞ்சு வர லைட்டாக எஸ் ஷேப்பில் வளைச்சி கொடுத்துக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். உள் பக்கத்துக்கும் நான் சேர்த்தே வளைவு எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ கட் பண்ண மாட்டேன். ஏன்னா கிளாத் வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம உள் பக்கத்துக்கு வளைவு எடுத்துக்கலாம். ஸோ இப்போது நாச்சஸ் போட்டு எடுத்துடலாம். சென்டரில் கீழ் பக்கம் வந்து 7 இன்ச்சு, 7.25 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ இதையும் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த ஆம்கோல் ரவுண்ட் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து தைக்கும் போது யூஸ் ஆகும். உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.